பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்தில் லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, நீண்ட நாட்களாக நான் உங்களோடு தொடர்பில் இல்லை. ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த நிலை ஏற்பட்டுவிட்டது. இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் அவ்வாறு ஏற்படாது என்று உங்களிடம் உறுதி கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொடர்கிறேன். இங்கே சிறிது நினைவூட்டலாக Quran ஹதீஸ் பகுதிகளை உங்களோடு நினைவூட்ட விரும்புகிறேன். ஏனென்றால் மக்களில் மிகவும் அலட்சியம் செய்தவர்களாக அந்த Quran உடைய வசனங்களும் சரி, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வசனங்களும் சரி அலட்சியப்படுத்திக் கொள்வதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இதை எவ்வளவு பேர் மிகவும் சிரத்தையுடன் இதை சிரமப்பட்டு நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்பதையும், அவர்கள் அவ்வாறு செய்பவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். அவ்வாறு செய் செய்யாதவர்களுக்காக இந்த ஒரு நினைவூட்டல் என்னவென்றால், Quran இலே அல்லாஹ் இவ்வாறு சூரத்துல் பக்கராவில் இந்த ஆரம்பத்திலேயே இந்த ஒரு வசனத்தை கூறுவார். அதாவது எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே கடைசி வசனம் கடைசி வசன வசனங்களாக இந்த இந்த வசனம் வரும். அதாவது அஃபதுமினூன பிபாதில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபாத் ஃபமன் ஜஸாவு my யஃபுலு ஸாலிக மின்கும் இல்லா ஹிஸ்வுன் ஃபில் ஹயாத்து துன்யா யௌமல் கியாமத்தி யுரத்தூன இலா அஷத்தில் அஸாப் வமல்லாஹு காஃபிலன் அம்மா தஅமலூன் என்று அல்லாஹ் கூறி கூறுகிறார். அதனுடைய பொருளை பாருங்கள். பொருளை தெரிந்தால்தான் நம் இதனுடைய மகத்துவம் நமக்கு புரிய வரும். அதன் பொருள் என்னவென்றால், நீங்கள் இவ்வேதத்தில் ஒரு சிலதை ஏற்றுக்கொண்டு ஒரு சிலதை புறக்கணித்து வருகிறீர்களா? அவ்வாறு எவர்கள் செய்கிற செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த துனியாவிலே இந்த அற்ப வாழ்விலே இழிவை தவிர வேறு எதுவும் இல்லை. மீண்டும் மேலும் மறுமையிலே அவர்கள் மிகவும் கொடிய வேதனையின்பால் மீட்டப்படுவார்கள் என்று கூறிக்கொண்டு, அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் பாராமுகமாக இருக்கவில்லை என்பதாக குறிப்பிடுகிறார். இந்த விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு நம்மை அல்லாஹ் கண்காணித்து கொண்டு வருகிறான் என்பதையும் தெரிந்து கொண்டு நாம் ஒவ்வொரு செய்தியும் ஒவ்வொரு அல்லாஹ்வினால் குறிப்பிடப்பட்ட Quran இலே குறிப்பிடப்பட்டும் ஒரு ஒரு செய்திகளையும் அல்லாஹ்வின் தூதர் கூறும் ஒரு ஒரு செய்திகளையும் நான் நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும் என்பதை நினைவூட்ட விரும்புகிறேன். அவ்வாறு செய்யாமல் ஒன்றை செய்துவிட்டு ஒன்றை நாம் விடுபடுவது விடுபடுவதனால் எவ் இத்தனை அழிவுகள் இழிவுகள் ஏற்படும், எவ்வளவு கொடுமைகள் வேதனைகள் மறுமை நாளிலே ஏற்படும் என்பதை நாம் அறிய வேண்டும். அப்பொழுது நமது தவறை நாம் உணர்ந்தால்தான் நாம் சற்று நாம் என்ன செய்யலாம், நாம் இதை நன்றாக நன்றாக ஒழுங்கான ஒழுங்கான முறையில் இதை கடைபிடித்து வர நாம் உறுதி கொள்ளலாம். அந்த வகையில் இந்த நினைவூட்டல் உங்களுக்கு மிகவும் உதவி செய்யும் என்று கூறிக்கொண்டு, நீங்கள் அத்தை உல்லாஹ் அத்தை ரசூல் என்று அல்லாஹ் தன் மறையிலே கூறுவார். நீங்கள் அல்லாஹ்வுக்கும் கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வின் தூதருக்கும் கட்டுப்படுங்கள். வலா துப்தில் அமாலுக்கும், அவர்கள் இருவருக்கும் மாறு செய்து அவர்கள் நீங்கள் உங்கள் நன்மைகளை பாழ்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்றும் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார். எனவே நாம் இரண்டையும் நாம் சரி சரிசமமாக பாவிக்க வேண்டும், இரண்டையும் நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அல்லாஹ் இவ்வாறு தன் மறையிலே கூறுவான், குல் இன் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபியூனி யுஹ்பிபுக்கும் அல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் என்று அல்லாஹ் கூறுகிறார். இது ஒரு மிக அழகான ஒரு வசனம். அதன் பொருளை பாருங்கள். நபியே, நீங்கள் மக்களிடம் சென்று கூறுங்கள், அல்லாஹ் உங்களை விரும்ப வேண்டும் என்றால், அல்லாஹ் உங்களை விரும்ப வேண்டும் என்றால், குல் இன்தும் துஹிப்பூன், நீங்கள் அல்லாஹ்வை விரும்புவதாக இருந்தால், ஃபத்தபியூனி, அல்லாஹ்வை நீங்கள் விரும்புவதாக இருந்தால் நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். நீங்கள் அவ்வாறு என்னை பின்பற்றுவதால் அல்லாஹ் உங்களை விரும்புவான், உங்கள் பாவங்களை மன்னித்து விடுவான் என்பதாக நீங்கள் மக்களிடம் சென்று கூறுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். எனவே நாம் அல்லாஹ்வுடைய தூதர்களை பின்பற்றும் போது அவர்கள் சொல்லி சொல்லி சொல்லியும் செய்தும் காட்டிய நடைமுறைகளை நாம் கடை கடைபிடிக்கும் பொழுது அல்லாஹ் நம்மை விரும்புவான். நாம் அல்லாஹ்வை விரும்புவது போக அல்லாஹ் நம்மை விரும்புவான். அது மட்டுமல்ல, நமது பாவங்கள் அனைத்தும் மன்னித்து விடுவான் என்பதாக அல்லாஹ் இங்கே என்ன செய்கிறான், உறுதி கூறுகிறான். அல்லாஹ் வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான். எனவே அதை நம்பிக்கையோடு நீங்கள் என்ன செய்யுங்கள், இந்த விஷயங்களை மனதில் வைத்துக்கொண்டு இந்த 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 விஷயங்களை நீங்கள் மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தினர் மற்றும் உறவினர் உற்றார் உறவினருக்கு எத்தி வையுங்கள். நாம் பிறருக்கு உபதேசம் செய்வது மிகவும் நல்லது. வசக்கர் பாயின சிக்கர தன்ஃபாவுல் மோமினின் என்று அல்லாஹ் கூறுவான். மூமின்களுக்கு உபதே உபதேசம் செய்வது நல்ல ப பலனை தரும், நல்ல அதனுடைய பலனை தரும் என்று அல்லாஹ் கூறுகிறான். நாம் என்ன செய்ய, இந்த வத்தவாசவ பில் ஹக்கு வத்தவாசவ பிஸ் சபர் என்று அல்லாஹ் சூரத் அல் அசர் காலம் என்ற சூறாவிலே கூறுவானே, வல் அசர் இன்னல் இன்சானி லஃபி ஹுஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வத்தவாசவ பில் ஹக் வத்தவாசவ பிஸ் சபர். காலத்தின் மீது க கட்டாயம் சத்தியமாக கூறுகிறேன், மனிதர்கள் அனைவரும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுவானே. இதை இதை நீங்கள் படித்து பார்த்திருக்கிறீர்களா? அது பொருள் அறிந்து பார்த்திருக்கிறீர்களா? எல்லாமே நஷ்டத்தில் இருந்தால் யார்தான் லாபத்தில் இருப்பது என்ற கேள்வி கேள்வி எழும். அந்த கேள்விக்கும் அல்லாஹ்வே பதில் கூறுவான், இல்லல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத்தி, ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்வோரை தவிர, மேலும் வத்தவாசவ பில் ஹக்கு வத்தவாசவ பிஸ் சபர், உண்மையை கொண்டு உபதேசம் செய்கிறார்கள் அவர்களை தவிர, மேலும் பொறுமையை கொண்டு உபதேசம் செய்கிறார்கள் அவர்களை தவிர. இந்த உபதேசம் செய்வது நமக்கு மிகவும் லாபத்தை தரும். நஷ்டவாதிகளாக நாம் என்ன செய்ய மாட்டோம், இந்த உலகிலே நாம் வாழ மாட்டோம். லாபத்தை சம்பாதித்து கொண்டு அல்லாஹ்வை சந்திக்கும் போது நம்ம அதனுடைய பலனை பெற்றுக்கொள்ளலாம். எனவே தான் எல் நீங்கள் எல்லோருமே இந்த உபதேச உபதேசம் செய்யும் வழிமுறையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அதிகமாக மனதிலே நல்ல விஷயங்களை, உன் உயர்ந்த உண்மைகளை, Quran வசனங்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களை மனதில் வைத்து கொண்டால் நீங்கள் யாரை பார்த்தாலும் ஏதாவது ஒரு உபதேசம் செய்து, தேவையான உபதேசம் செய்து அதை கடை கடைபிடிக்கும் போது முடிந்து பொறுமையை கொண்டும் உண்மையை கொண்டும் உபதேசம் உபதேசிக்க வேண்டும். அப்படி அப்படி இருந்தால்தான் நீங்கள் லாபவாதிகள், இல்லை என்றால் நஷ்டவாதிகள் என்று கூறுகிறார். இங்கே நாம் இங்கே பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன சொல்லி சொல்லியிருக்கிறார்கள்? இறைவனுக்கு செய்ய வேண்டியது ஐந்து கடமைகள் என்று கூறியிருக்கிறார்கள். அதை முறையாக நாம் செய்வோம். ஈமான் கொள்வது முதல் கடைசியாக ஹஜ் செய்வது வரை எல்லாம் முறையாக செய்திருப்போம். ஆனால் ஹுக்கூக்குல் இபாத், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஐந்து இருக்கிறது. அதை நாம் நிறைவாக ஒரு சிலரை தவிர செய்வதில்லை. அவ்வாறு செய்வதனால் எவ்வளவு கேடு விளைவிக்கும் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் மனிதரை படைத்த மனிதர்களுக்கு மனிதருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் செய்யும்படி நமக்கு பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு உத்தரவு பிறப்பிக்கின்றார். அப் அந்த வகையிலே நாம் ஒருவரை பார்த்தால், ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரனை பார்த்தால் சலாம் சொல்ல வேண்டும். அவன் ஏதாவது நம்மை நம்மை விருந்துக்கு அழைத்தால் பாரபட்சம் பார்க்காமல் அந்த விருந்தில் கலந்து கொள்ள வேண்டும். ஏழை பணக்காரன் என்றெல்லாம் பாரபட்சம் பார்க்கக்கூடாது. அவருடைய விருந்திலே கலந்து கொள்ள வேண்டும். அவர் நோய்வாய்ப்பட்டால் அந்த அடியாரை நாம் சென்று பார்க்க வேண்டும். மேலும் அவர் மரணித்து விட்டால் நாம் அவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்ள வேண்டும். மேலும் அவர் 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 தும்மும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்ஹமுக்குல்லா என்று கூற வேண்டும் என்று துல்லியமாக அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு கட்டளையிடுகிறார்கள். இந்த ஐந்து விஷயங்களும் நாம் நிச்சயமாக பின்பற்ற வேண்டும். என்ன? சலாம் சொல்வது, இரண்டாவது அவர்கள் ஏதாவது விருந்துக்கு அழைத்தால் விருந்தில் கலந்து கொள்வது, அவர் மரணித்து விட் அவர் நோய்வாய்ப்பட்டால் அவர் நோய் அந்த நோய்வாய்ப்பட்டவரை நலம் விசாரிப்பது, நான்காவது அவர் மரணித்து விட்டால் அவருடைய ஜனாசாவில் கலந்து கொள்வது, ஐந்தாவது தும்மி அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினால் யா அர்ஹமக்குல்லா என்று நிச்சயம் நாம் கூற வேண்டும். இதையெல்லாம் நாம் சரியாக செய்தால் செய்தால்தான் நாம் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவது போலாகும். அவ்வாறு அவர்களை பின்பற்றினால் அல்லாஹ் என்ன செய்வான்? நம்மை நம்மை விரும்புவான் நம்மை விரும்புவான், நமது பாவங்களை மன்னிப்பான். எனவே இதை மனதில் வைத்துக்கொண்டு இனி வரும் காலங்களில் நீங்கள் இந்த ஐந்து விஷயங்களும் ஹுக்கூக்குல் இபாத் கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களை சுஜூது செய்யும்படி சைத்தானுக்கு கட்டளையிட்டான். சைத்தான் ஏற்கனவே நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருந்தவன். வானவர்களுக்கு அவன் உபாத்தியாராக அவன் அவன் இருந்தவன். அவன் அப்படி அந்த படைக்கப்பட்டவன் அல்லாஹ்வின் பேச்சை மாறு செய்ததினால் அல்லாஹ்வின் சாபம் பிடித்து கொண்டது. அவன் சொர்க்கத்திலிருந்து கீழே அனுப்பப்பட்டான். எனவே இந்த நிலை அல் இந்த நிலையை நாம் அனுபவமாக வைத்துக்கொண்டு நாம் மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு மாறு செய்யக்கூடாது. அல்லாஹ் தன் மறையிலே இவ்வாறு கூறுவார்: யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு கஸீரம் மினல் லன் இன்ன பஅதல் லன் இஸ்மு வலா தஜஸ்ஸஸு வலா யக்துபு பஅதுக்கும் பஅத் அயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யகுல அஹீ மைத்தன் ஃபக்கரிஹ்துமு என்று அல்லாஹ் கூறுவார். அதாவது ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் உங்கள் எண்ணங்கள் சிலவற்றை நீங்கள் என்ன என்ன செய்யுங்கள், சிலவற்றில் பாவமான எண்ண எண்ணத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். அவை ஏனென்றால் அவைகள் சில பாவமானவை. வலா தஜஸ்ஸசு வலா யக்துபு பாதுக்கும் பாத், நீங்கள் பிறருடைய குற்றம் குறையை தேடி தேடி அலையாதீர்கள், பிறரை பற்றி புறம் பேசவும் செய்யாதீர்கள் என்று கூறுகிறார். எனவே அடியார்கள் மீது மிகவும் அன்பு கொண்டவன் அல்லாஹ். அவன் அல்லாஹ்வுடைய பிரதிநிதியாக படைக்கப்பட்டவன் மனிதன். அவனை அவனை நாம் குறை கூறக்கூடாது, அவனிடம் அவனை பற்றி புறம் பேசக்கூடாது. ஐயுஹிப்பு அஹதுக்கும் ஐ ஐயக்குல் லஹும் அஹி மைத்தன், இறந்து போன ஒரு சகோதரனின் மாமிசத்தை தின்ன விரும்புவீரா? பக்கரை வெறுப்பீர்கள். எனவே அவ்வாறு நீங்கள் செய்வதை நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தன் மறையிலே கூறுகிறார். எனவே முக்கியமாக அடியார்களுக்கு யாரும் எந்த ஒரு துரோகமும் தவறும் செய்யக்கூடாது, புறம் பேசக்கூடாது. இந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்னும் வரும் காலங்களில் இன்னும் நிறைய உங்களுக்கு நினைவூட்டலாக ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் அதை நீங்கள் கேள்விப்பட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், குறைந்தபட்சம் பிறருக்கு எத்தி வைங்க, குறைந்தபட்சம் உங்கள் குடும்பத்தினருக்கு எத்தி வைங்க. அவர்கள் உங்களுடைய அவர்கள் அவர்கள் அறியாமை போக்கிக் கொண்டு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் இந்த அறிவுரையை மேற்கொண்டு அவர்கள் அவர்கள் வழி நடக்கும் பொழுது உங்களுக்கும் நிச்சயமாக அதன் பலன் பலன் கிடைக்கச் செய்யும். எனவே இதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு இனி வரும் காலங்களில் ஒவ்வொன்றாக நாம் கூறுவதையும் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு பிறருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.